வரல. நாம் வந்தால் மட்டும்தான் புதிய தலைமுறை எப்படின்னா, அது இப்போ ஹிந்து மாதிரியான ஒரு லெகசி மீடியா, அது உண்மையை மட்டும் சொல்லணும், நடுநிலையாக இருக்கணும், எல்லாத்தையும் வெரிஃபை பண்ணி போகணும், அதெல்லாம் ரொம்ப ஒரு உயர் விழுமியங்களோட ரன் பண்ணக்கூடியது. எதிரில் இருக்கக்கூடிய தனிப்பட்ட வகையில் நான் சொல்ல, ஆனால் பெரும்பான்மை மீடியா, not only தமிழ், ஹிந்தியெல்லாம் வந்து இன்னும் ஃபுல்லாக இறங்கினாங்க. இங்கிலீஷை பற்றி நான் சொல்லவே வேண்டியதில்லை. அவர்கள் வந்து ஒரு வார் ரூம் க்ரியேட் பண்ணிட்டாங்க. இல்லாத இடத்துலலாம் போடுறான், எதை நம்புறேனே தெரியல. ஏன்னா கவர்மெண்ட்டுக்கிட்ட எந்த ஒன்றும் வரல. மிட் நைட்டில் வந்து 3 மணிக்கு வந்து இஸ்லாமாபாத்தை வந்து சூழ்ந்து நிற்கிது இந்திய கப்பல்கள்னால் நீங்கள் எங்கே போய் வெரிஃபை பண்ணுவீங்க? ஆனால் மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பார்க்குறேன்னா ஒரு கட்டத்தில் அப்புறமா பின்னாடி எனக்கு தெரிஞ்சது, மத்திய அரசாங்கம் கூப்பிட்டு அமைச்சர்கள் கூப்பிட்டு, இன்னும் எவ்வளோ அக்கிரமம் பண்ணுறீங்க, நாங்கள் போடாத குண்டெல்லாம் நீங்கள் ஏன் வெடிச்சிக்கிட்டு இருக்கீங்கன்னு மீடியா பெரிய மீடியா அதிபர்கள்லாம் கூப்பிட்டு பேசி, அப்போ நீங்கள் போடலன்னா, நீங்கள் சொல்லலைன்னா நாங்கள் என்ன பண்ண முடியும், நாங்கள் சும்மா வச்சுக்கிட்டு இருக்க முடியும், போடுற ஆரம்பிச்சாச்சுன்னு வச்சுக்கிட்டு சும்மா ஆரம்பிச்சாச்சு ஆரம்பிச்சாச்சுன்னா போட முடியும் அப்படிலாம் கேட்டிருக்காங்க. ஆனால் உள்ளபடியே எனக்கெல்லாம் என்ன பண்ணுறதுன்னு தெரில. அப்புறம் ஒரு கட்டத்தில் முடிவு பண்ணோம், போருங்கிறது ரத்தம் தோய்ந்தது, அது ஒன்றும் வேடிக்கை விளையாட்டு இல்லை. நீங்கள் புதிய தலைமுறை பார்த்துருந்தீங்கன்னா அந்த சமயத்தில் இந்த டிக்கரில் அது வந்துக்கிட்டே இருக்கும். இது வந்து வேடிக்கை விளையாட்டு இல்லை, நம்பர்ஸுங்கிறது வந்து பின்னாடி வந்து பிளட்டு இருக்குது, அதுக்கு பின்னாடி வந்து உயிர் இருக்குது. இது விளையாட்டு கிடையாது, புனைவு பண்ணுறதுக்கான வேலை கிடையாது. இது உண்மையை மட்டும்தான் இங்கே கொடுக்க போகிறோம். அதனால் பரபரப்புக்கு ரொம்ப பரபரப்பெல்லாம் எங்களால் கொடுக்க முடியாதுன்னு டிக்ளேர் பண்ணி பண்ண வேண்டிய வேலைக்கு போடுது. வேறு என்ன பண்ண முடியும்? அவன் வந்து அங்கே வந்து 200, இந்த டிவியில் 300, இங்கே 400ன்னா அவன் புதிய தலைமுறைக்கு அமுகிறான். கரெக்டான இதை போட இங்கே ஒன்றுமே வரல. ஆஃபீஸ்க்கு ஃபோன் வருது, 200, 300, 400 ஒன்றுமே போடலையா? ஒன்று மாதிரி தான் நானும் உட்காந்துருக்கேன்னு எப்படி நம்ப முடியும் இல்லையா? அப்போ இந்த உத்வேகத்துக்கெல்லாம் வரக்கூடியது என்னன்னு சொன்னால், நாம் இந்த எல்லை அல்லது இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே ஒரு ஸ்தூலமாக அதை வந்து ஒரு மனித உயிரோட பொருத்தி பார்க்குறதே இல்லை. நீங்கள் யோசிச்சு பாருங்கள், எல்லையில் குண்டு விழுந்ததுங்கிறது நமக்கு மனசில் வரைபடத்தின் மேலே உழுவுற குண்டு மாதிரி தான் இருக்குது, ஒரு மண்ணில் உழுவுற மாதிரி தான் இருக்குது. ஒரு மனுஷன் மேலே உழுவுற மாரி இருந்துச்சுன்னா, அது நம்ம வீட்டு மேலே உழுவுற மாரி இருந்துச்சுன்னா துடிச்சு போவோம், இந்த பக்கமாக இருந்தாலும் சரி அந்த பக்கமாக இருந்தாலும் சரி. அப்போ அந்த உணர்வை உருவாக்குவது, அந்த விழிப்புணர்வை உருவாக்குவது ஒரு விதத்தில் வந்து இந்த போர் வந்து ஊடகங்கள் வந்து அரசு மேலே நிர்பந்தித்த போர் அப்படின்னு கூட நான் நினச்சேன். பாதி அளவில் இன்னும் தாக்குதல் பண்ணல, இன்னும் தாக்குதல் பண்ணல, இன்னும் தாக்குதல் பண்ணல, அந்த அளவுக்கான வேலைகள்லாம் கூட ஊடகங்கள் தவறாக பண்ணாங்க. அந்த துறையில் இருக்கக்கூடிய ஒருத்தனா எல்லாம் வெட்கக்கேடான விஷயம், பின்னாடி எழுதணும், எல்லாம் எழுதணும். அதனால் சொசைட்டியில் இந்த விஷயத்தை எல்லாம் எடுத்து போவது, உண்மையை சொல்வது, அதனுடைய உண்மார்ந்த பண்போடு சொல்கிறதுங்கிறது மிக முக்கியமான விஷயம். அந்த பணியை சுசித்ரா அவர்கள் ரொம்ப நல்லாவே பண்ணியிருக்கிறார். அதை அவங்க ஞான வித்யா ரொம்ப நல்லா மொழிபெயர்த்திருக்காங்க. நல்ல புத்தகம், எல்லாரும் வாங்கணும். இதை உரையாடலாக நடத்தணும். வாழ்த்துக்கள். நன்றி.